அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை தினத்தன்று சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நிறைய பேர் கேட்ட கேள்விகள்: தலைக்கு கட்டாயம் குளிக்க வேண்டுமா, வீடு கட்டாயம் துடைக்க வேண்டுமா, பூஜை பாத்திரங்கள் நம்ம சுத்தப்படுத்த வேண்டுமா, முருகனுக்கு அபிஷேகம் நம்ம செய்ய வேண்டுமா, சூரசம்ஹாரம் அன்று நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க அப்படிங்கிறது கேட்டிருந்தேங்க. அதற்கான பதிலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் ஒரு நாள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு பார்க்காதவங்க சேனலை செக் பண்ணுங்க. நேற்று கொடுத்ததான் அந்த பதிவு. ஸோ வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம். இப்போ இதற்கான கேள்வி பதில்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் நம்ம கடைப்பிடிக்கிறோம். எல்லாருமே திருச்செந்தூர் கணக்குப்படி தான் நம்ம கடைப்பிடிப்போம். ஸோ அந்த திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 மணிலேருந்து அல்லது 3:30 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நமக்கு முடிவது கிட்டத்தட்ட ஒரு 5, ஒரு 5:30க்குள்ளே முடிஞ்சிடும். வேலை சீக்கிரமாக முடியுது. சூரனை வந்து தலை அந்த இது பண்ண பிறகு, அந்த வதம் செய்த பிறகு நீங்கள் அதை பார்த்துட்டு உடனே நீங்கள் குளிக்க போய்க்கலாம். குளிக்கணும், கட்டாயமாக குளிக்கணும், நல்லது. ஏன்னா சூரனை தான் வதம் செய்திருக்காங்க இல்லையா முருகர். அதனால் நம்ம வந்து தலைக்கு குளிக்கிறது மிகவும் அவசியம். இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா, நான் காலையிலே தலை குளிச்சிருவேன், நான் சாயங்காலம் தலை குளித்தா எனக்கு சேராதே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஒரு நாள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சுக்கலாம், தவறில்லை. ஒருவேளை இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது, எனக்கு தலை குளிச்சா தலை நீர் கோர்த்துக்கிடும், ரொம்ப கஷ்டம் அப்படி இருப்பவர்கள் எல்லாம் வேணால் தலையில் லைட்டாக நீர் தெளிச்சுட்டு உடம்புக்கு மட்டும் நீங்கள் குளிச்சுக்கோங்க. ஆனால் முக்கியமாக ஹெல்த் நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தலைக்கு குளிப்பது மிக மிக அவசியம். ஒரு 5 மணிக்கெலாம் நம்ம குளிக்க போயிடலாம். 5, 5:15க்குள்ளே நமக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சிரும். கிட்டத்தட்ட அந்த நேரத்துக்குள்ளே தான் நமக்கு வந்து சூரனை வதம் செய்வார் முருகரும். ஸோ நமக்கு வந்து லைவ்ல நம்ம வந்து தொலைக்காட்சியில் நம்ம பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே குளிக்க போகலாம். வீடு துடைக்கணுமா அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. இப்போ தலை குளிக்கிறது கூட பிரச்சனை இல்லை, டக்குன்னு போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ வீடு துடைக்கணும் அப்படிங்கிறப்போ ரொம்ப கஷ்டமே அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வீடு துடைக்கணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. வீடு துடைப்பது நல்லது. ஒருவேளை துடைக்க உங்களுக்கு முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பூஜை அறையை மட்டும் வேணால் துடைச்சிக்கோங்க. வீடு துடைக்கிறது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வீடு துடைக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு சில பேர் டக்குன்னு துடைச்சிருவாங்க, ஒரு சில பேருக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதற்கு அரை மணி நேரம் ஆகும், டைம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கட்டாயமாக தலை குளிச்சிருங்க. வீடு துடைக்கிறது வந்து முழுவதும் துடைக்க முடியலன்னா பூஜை அறை மட்டும் துடைங்க, அதுவே போதும். கட்டாயமாக தலைக்கு மட்டும் குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து ஆரோக்கியம் இல்லாதவர்கள் மற்றும் சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, கொஞ்சம் வயதானவர்கள் தலை குளிச்சா சேராது அப்படின்னா நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சிக்கலாம். தலையில் லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க, போதும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, சுவாமியோட படத்தை நம்ம துடைக்கணுமா, விளக்கை எல்லாத்தையும் நம்ம சுத்தப்படுத்தணுமான்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் விளக்கெல்லாம் சுத்தப்படுத்த வேண்டாம். காலையில் விளக்கு ஏற்றி வச்சுருப்பீங்களே, அதில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் தொடச்சிட்டு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் வேணால் சுவாமி படம் வேணால் நீங்கள் நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் சந்தன குங்குமம் வச்சுக்கலாம் முருகன் படத்திற்கு மட்டும். மற்றபடி நீங்கள் எல்லா பூஜை பாத்திரத்தையும் நீங்கள் விளக்கணும், அங்கே இருக்கிற சாமி படங்கள்லாம் தொடச்சி வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. சம்ஹாரம் முடிந்தவுடனே குளிச்சுட்டு அப்படியே போயிட்டு விளக்கேற்ற நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். உங்களுடைய பூஜையை வந்து தொடங்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுடைய சுவாமி படங்கள் வேணால் நீங்கள் வந்து படத்துக்கும் வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். லைட்டாக தொடச்சி விட்டு முருகன் படத்துக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ சிலையும் வேலு வச்சுருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஏன்னா முருகன் வந்து ரொம்ப கோபத்துடன், ஆக்ரோஷத்துடன், வீரத்துடன் அவர் வந்து வதம் செய்திருக்கிறாரு. அவரை நம்ம தணிப்பதற்காக, அந்த கோபத்தை தணிப்பதற்காக நம்ம வந்து அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து முக்கியமான அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா அது குளிர்ச்சி தரக்கூடியது இல்லையா. வந்து வதம் செய்துட்டு கோபமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கதையில சொல்லுவாங்க இல்லையா. அதனால அந்த வதம் செய்யறதுனால நீங்கள் வந்து வீட்டில் வந்து சூரசம்ஹாரம் முடித்த பிறகு அபிஷேகம் பண்ணுவது ரொம்ப விசேஷமானது ஒன்று. முடியும் அப்படி இருப்பவங்களாம் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் கட்டாயம் பண்ணுங்க. இந்த பால் சம்மந்தப்பட்ட பொருள் அபிஷேகம்லாம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அடுத்து இளநீர் அபிஷேகம் பண்ணுவதும் சிறப்பு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வேல் வச்சுருந்தாலும் அதே சேம் தான். நீங்கள் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அந்த வேலுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பெரிய வேலாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த நுனி பகுதி இருக்கும் போது அந்த கூர்மையான பகுதியில் ஒரு எலுமிச்சங்கனியை குத்திக்கோங்க. இல்லை சின்ன வேலு தான் நான் வச்சுருக்கேன், ஒரு அடிக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல சந்தன குங்குமம் வச்சா போதும். அந்த இடத்துல எலுமிச்சப்பழம் குத்த தேவை கிடையாது. கொஞ்சம் பெரியதாக ஒரு அடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம எலுமிச்சங்கனி குத்தி வைப்பது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேகம் வந்து கட்டாயம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடிந்தவர்கள் நீங்கள் பண்ணுங்க. நான் காலையிலே அபிஷேகம் பண்ணிட்டேனே, நான் வந்து சஷ்டி விரதம் இருக்கும்போது காலையில் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களால் முடிந்த அளவுக்கு அபிஷேகம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து சூரசம்ஹாரம் அன்று என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. 6 வகை சாதம் நம்ம பண்ணலாம். அதாவது லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், இந்த தயிர் சாதம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் சாதம், இந்த 6 வகையான சாதம் பண்ணலாம். என்னால் முடியாது அப்படி இருப்பவர்கள் நீங்கள் தயிர் சாதம் மட்டும் பண்ணால் கூட போதும். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, நான் தயிர் சாதம் பண்ணலை, நான் சர்க்கரை பொங்கல் வைக்க போகிறேன் அப்படின்னா கூட தாராளமாக வைக்கலாம். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6 வகை சாதம் சூரசம்ஹாரம் அன்று வைப்பது சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் இந்த மாதிரி கூட பண்ணுவாங்க. அதாவது சாதம், சாம்பார், பொரியல் வைத்து கூட சூரசம்ஹாரம் அன்றே கூட ஒரு சில பேர் நிறைவு செய்வாங்க. ஸோ நம்மளால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் நம்ம பண்ணிக்கிடலாம். திணை பாயாசம் கூட நம்ம பண்ணிக்கலாம். திணை மாவில் லட்டு உருண்டை மாதிரி செய்து கொள்ளலாம். ஸோ நம்ம வந்து தேன் வைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். பால் சர்க்கரை போட்டு வைக்கலாம். பால் பாயசம் பண்ணலாம். ஸோ நம்மளால் என்ன முடியுதோ அதை நீங்கள் எளிமையாக நீங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ சூரசம்ஹாரம் அன்று பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலை விரதத்தை தொடங்கிட்டு மாலை நேரம் விரதத்தை நிறைவு செய்யலாம். இதில் கோவிலுக்கு நான் போகணும், நான் வந்து எப்போதும் விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சாயங்காலம் நீங்கள் கோயிலுக்கு ஒரு 6 மணிக்கு ஒரு 5:30க்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கேயே நமக்கு சாப்பாடு அன்னதானம்லாம் கொடுப்பாங்க, சாதம் எல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கேயே கூட விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம், சாப்பிடலாம். இப்போ நீங்கள் விரதம் இருந்தாலும் நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா பிரசாதத்தை தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து மிளகு விரதம் இருக்கிறவங்க கூட கோவிலில் போயிட்டு உங்களுக்கு வந்து அபிஷேக பால் இல்லை அங்கே இருக்கிற பொங்கல் ஏதாவது பிரசாதமாக உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா தாராளமாக வாங்கி சாப்பிடலாம். பிரசாதம், சாமியோட பிரசாதம் வாங்கி சாப்பிடுவது வந்து தவறு கிடையாது. நம்ம தனிப்பட்டு நம்ம வந்து சாதம் பண்ணி விரத சாப்பாடுக்கான ரெடி பண்ணி சாப்பிடும் பார்த்திங்கன்னா அதுதான் தவிர்க்க வேண்டுமே தவிர நம்ம வந்து பிரசாதமாக நம்ம என்ன வேணாலும் சுவாமிக்காக வைக்கிறது சாப்பிட்லாம். அதே போல் சூரசம்ஹாரம் அன்று மாலை நேரத்தில் விரதம் இருப்பவர்கள் நாங்கள் வந்து சுவாமிக்கு வைக்கிற நைவேத்தியம் சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். திருக்கல்யாணம் அன்று விரதம் நிறைவு செய்பவர்கள்லாம் சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் கொஞ்சம் சுவாமிக்கு வைக்கிற நைவேத்தியம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அது மிளகு விரதம் இருந்தாலும் சரி, இல்லை ஒருவேளை உணவு விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போது நிறைவு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கோங்க. திருக்கல்யாணம் அன்று காலை அல்லது மாலை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கான ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம படையல் போடணும், என்னென்ன சாப்பாடு நம்ம சுவாமிக்கு பண்ணணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இதில் நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போய்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ வந்து முக்கியமான நேரம் நான் சொல்லியிருக்கேன், அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். சூரசம்ஹாரம் அன்று நிறைவு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக நிறைவு செய்யலாம். திருக்கல்யாணம் அன்றும் நிறைவு செய்வதும் சிறப்பு. ஏன்னா திருக்கல்யாணங்கிறது கல்யாண கோலம் இல்லையா, அதை பார்த்துட்டு நம்ம வந்து நிறைவு செய்யலாம். அதனால் வந்து எதுவுமே தவறு கிடையாது. எல்லாருமே பார்த்துட்டு நிறைய பேர் திருக்கல்யாணம் அன்று தான் நிறைவு செய்கிறாங்க. திருக்கல்யாணம் அன்று காலையிலே நம்ம நிறைவு செய்யலாம், தவறு கிடையாது. நீங்கள் மாலை வரை நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மாலை வரை காத்திருக்கலாம், அதுவும் தவறு கிடையாது. ஏன்னா நமக்கு 6 நாள் தான் விரத கணக்கு, 7வது நாள் நிறைவு நாள், நம்ம விரதத்தை வந்து நிறைவு செய்கின்ற நாள். அதனால் 7வது நாளும் விரத நாள் அப்படிங்கிறது கிடையாது, அது நிறைவு நாள் தான். அதனால் நீங்கள் வந்து எப்போதும் சுவாமிக்கு வந்து கல்யாண சாப்பாடை ரெடி பண்ணி நீங்கள் போடுறீங்களோ, சுவாமிக்கு படையல் போடுறீங்களோ, அப்போதும் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் வந்து கோவிலில், அதைத்தான் டவுட்டு கேட்டிருந்தீங்க, கோவிலில் வந்து சாப்பாடு போடுவாங்க, அங்கே நம்ம வந்து நிறைவு செய்யலாமான்னா தாராளமாக நிறைவு செய்யலாம். அந்த புண்ணியம் வந்து கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து தாராளமாக அதை சாப்பிட்டு நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். ஏன்னா கோயிலுக்கு நிறைய பேரால் போகவும் முடியல. ஸோ அவங்கெல்லாம் வந்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ திருக்கல்யாணம் வந்து நிறைய பேர் ஊரில் வந்து நடக்கலை அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தீங்க. ஒரு சில கோவிலில் வந்து நடக்காது, முருகர் மட்டும் தனியாக இருக்கிறாங்கன்னா அங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. வள்ளி தெய்வானை கூட இருக்கிற முருகன் கோவிலில் தான் நமக்கு அந்த திருமணம் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் பெரிய கோவிலாக இருந்தால் தான் பண்ணுவாங்க, சின்ன கோவில்னா அது பண்ண மாட்டாங்க. ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நம்ம வீட்டிலே இருந்தபடி நம்ம முருகனை வழிபாடு செய்து நிறைவு செய்து கொள்ளலாம் நம்ம விரதத்தை. கல்யாண சாப்பாடு எப்படி என்ன சாப்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் 7 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 6 நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட பக்தியோட அன்போட நீங்கள் விரதம் இருந்து நிறைவு செய்யுங்க. முருகன் அருளோட உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். இப்போ உங்களுக்கு எது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து பதிவில் நான் கொடுக்குறேன்.
ரொம்ப போட்டு போட்டு குழப்பிக்காதீங்க. நான் உங்களுக்கு எல்லாமே நான் வந்து குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி தான் நான் எனக்கு தெரிந்ததை சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த வழிபாடு நீங்கள் செய்தாலே முருகனுடைய அருளை வந்து நீங்கள் பரிபூர்ணமாக உணர முடியும். இந்த ஒரு நம்ம ஒரு பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது உண்மையான பக்தியும் அன்பு தான். இந்த ரெண்டும் நம்மக்கிட்ட இருந்தாலே போதும், முருகனுடைய அருளை வந்து முழுமையாக நம்ம பெற முடியும், உணரவும் முடியும். அதனால் முழு அன்போட நம்பிக்கையோட நம்ம கூட முருகன் இருக்கிறாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் எளிமையான பூஜை செய்து நிறைவு செய்து பாருங்கள். முருகனோட அன்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். வேறு ஏதேனும் உங்களுக்கு டவுட் சூரசம்ஹாரம் பற்றி இருக்கின்றது அப்படின்னாலும், திருக்கல்யாணத்தை பற்றி இருக்கின்றது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் அதை நான் பார்த்த உடனே ரிப்ளை பண்ணுவேன். இல்லைன்னா உங்களுக்கு நான் பதிவாகவே நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அதே பதிலை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, அதில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் பதிவாக கொடுத்தேன் அப்படின்னா எல்லாருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே அதிகப்படியான குழப்பங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் புதிதாக விரதம் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா முதல் வருஷம் நம்ம வந்து ஒரு அளவு செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஓரளவு அதில் வந்து தெரியும், இது இப்படி தான் அப்படிங்கிறது தெரியும். ஸோ முதல் முறையாக பூஜை செய்பவர்கள், முதல் முறையாக விரதம் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த வருடம் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். எல்லாமே நான் சொல்லணும்னு தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவு வந்து புரியும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது புரியும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.